ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் மூன்று. யத்தத்ர குருணா புரோக்தம் சுஷ்ருவே அனுபபாடச்ச ந சாது மனசா மேனே ஸ்வப்ரசாசத் ஸ்வபராசத்கிரகாஸ்ரயம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். யத் எது, தத்த அங்கு பள்ளியில், குருனா ஆசிரியர்களால், புரோக்தம் கற்பிக்கப்பட்டதோ, சுஷ்ருவே கேட்டார், அனுபபாட திரும்பச் சொன்னார், ச மேலும், ஏ ந இல்லை, சாது நல்லது, மனசா மனதால், கேன கருதினார், ஸ்வ தனது சொந்த, பர பிறருடைய, அசத்கிரக தீய தீய தத்துவத்தால், ஆசிரியம் ஆதரிக்கப்பட்ட. டிரான்ஸ்லேஷன். பிரகலாதர் ஆசிரியர்களால் கற்பிக்கப்பட்ட அரசியல் பொருளாதாரம் பற்றிய விஷயங்களை கேட்டும் திருப்பிச் சொல்லியும் வந்தார் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அரசியல் தத்துவமானது ஒருவரை நண்பராகவும் மற்றொருவரை பகைவராகவும் நினைக்கச் செய்கிறது என்பதால் அதை அவர் விரும்பவில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அரசியல் ஒரு பிரிவினரை நண்பர்களாகவும் மற்றொரு பிரிவினரை பகைவர்களாகவும் நினைக்க தூண்டுகிறது. அரசியலில் உள்ள அனைத்தும் இந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டவையே. குறிப்பாக இன்றைய காலத்தில் உலகம் முழுவதுமே இதில் தான் கவனம் செலுத்துகிறது. பொதுமக்களும் தோழமை நாடுகள் நண்பர் கூட்டம் அல்லது பகைமை பாராட்டும் நாடுகள் பகைவர் கூட்டம் என்பதை பற்றியே சிந்திக்கின்றனர். ஆனால் ஸ்ரீமத் பகவத்கீதை கூறுவது போல கற்றறிந்த ஒருவர் நண்பர்களுக்கும் பகைவர்களுக்கும் இடையில் வேறுபாடு காண்பதில்லை. குறிப்பாக பக்தர்கள் நண்பர்களையோ பகைவர்களையோ ஏற்படுத்தி கொள்வதில்லை. ஒரு பக்தன் ஒவ்வொரு ஜீவராசியையும் கிருஷ்ணரின் ஒரு பின்ன பகுதியாகவே காண்கிறான். மமைவாம்சோ ஜீவபூத்த. எனவே பக்தனொருவன் நண்பர்கள் பகைவர்கள் ஆகிய இருவருக்கும் கிருஷ்ண உணர்வை போதிக்க முயற்சி செய்வதன் மூலமாக அவர்களை சமமாக நடத்துகிறான். ஆனால் நாஸ்திகர்கள் தூய பக்தர்களின் உபதேசங்களை பின்பற்றுவதற்கு பதிலாக அவர்களை தங்களுடைய எதிரிகளாக கருதுகின்றனர். ஆனால் ஒரு பக்தனோ நட்பு அல்லது பகைமை என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதே இல்லை. சண்டன் அமர்க்கன் ஆகியோரின் உபதேசங்களை கேட்க வேண்டிய நிர்பந்தம் பிரகலாத மகாராஜாவுக்கு ஏற்பட்டது என்றாலும் அரசியலுக்கு அடிப்படையாக உள்ள நட்பு பகை என்ற தத்துவத்தை அவர் விரும்பவில்லை. இந்த தத்துவத்தில் அவருக்கு சிறிதும் விருப்பமும் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.